Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பின்பகுதி. இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தருடைய செயல்களின் மகத்துவத்தையும் பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தருடைய தாசர்களையும் அவர் உருவாக்கியவர்களையும் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களையும் நன்கு படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்டவர்கள், அவருடைய மகத்துவத்தை அறிந்து கொண்டவர்கள் பரிசுத்த வேதாகமத்தில் தாவீதை அறியாமல் இருக்க முடியாது. நம்முடைய அன்றாட ஜெபத்தில் கூட தாவீதை உயர்த்தினவரே, தாவீதோடு கூட இருந்தவரே, தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் தப்புவித்தவரே, தாவீதோடு உடன்படிக்கை செய்தவரே, தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்துவே என்று சொல்லி கூட நாம் கர்த்தரை துதிக்கிறோம், அவரிடத்தில் விண்ணப்பிக்கிறோம், வேண்டுகிறோம். அப்படியாக தாவீதின் வாழ்க்கையில் கர்த்தர் செய்த அற்புதத்தையும் அதிசயங்களையும் மகத்துவத்தையும் அறிந்திருக்கிற நாம் எந்தெந்த சூழ்நிலையில் கர்த்தரால் அவருக்கு அந்த சம்பவம் நடந்தது, அற்புதங்கள் நடந்தது என்று நாம் தியானித்து பார்க்க வேண்டும். அதேபோல் தாவீது கர்த்தரிடத்திலும் கர்த்தர் தாவீதினிடத்திலும் பேசியவைகளையும், தாவீது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததையும், கர்த்தர் தாவீதை எச்சரித்த விதங்களையும், தாவீது கர்த்தர் மேல் வைத்திருந்த அன்பையும் பயபக்தியையும் பக்தி வைராக்கியத்தையும், கர்த்தர் தாவீதின் மேல் வைத்திருந்த அன்பையும் பிரியத்தையும், இவர்களுக்குள் இப்படிப்பட்ட ஐக்கியம் எப்படி உண்டானது என்பதையும் நாம் நன்கு அறிந்திருந்தோமானால் அது நம்முடைய வாழ்க்கையிலும் பல பலத்த பெரிய காரியங்களை செய்யும். அதேபோல் கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பையும் ஆசீர்வாதத்தையும் பிரிக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்கவும் அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்யாமல் வாழவும் நம்மை பயிற்றுவிக்கும். கர்த்தர் நம்மில் வைத்திருக்கிற அன்பிற்கு ஒரு அடையாளமாக அவருடைய நாமத்தினாலே அவரிடத்தில் கேட்கிறதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு அடையாளமாக தாவீதின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். அதாவது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை தாவீது செய்தான். அவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினான். அது என்னவென்றால், தாவீது உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளின் மேல் ஆசை கொண்டு உரியாவை கொன்று பத்சேபாளை தனக்கு மனைவியாக ஆக்கி கொண்டான். கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூத வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணியது என்ன என்றார். அதாவது, நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யாமல் இருந்தால், நான் உன்னை ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் போதாது என்று இருந்தால், இன்னும் உனக்கு வேண்டியதை தந்திருப்பேன் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய அன்பு எவ்வளவு பெரியது! தாவீதின் மேல் கர்த்தர் வைத்த அன்பை போலத்தான் நம்மேலும் கர்த்தர் அன்பு வைத்திருக்கிறார். நாம் தாயின் கருவில் பிறந்தது முதல் இதுவரை நம்மை அநேக காரியங்களில் ஆசீர்வதித்து, நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அதற்கு பதில் கொடுத்து நம்மை சுகத்தோடு பலத்தோடு நடத்தி வருகிறார். நம்மேல் அன்பு வைத்திருக்கிற சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இன்று நம்மிடம் சொல்வது என்னவென்றால், என்னுடைய வார்த்தைக்கு நீ அசட்டை பண்ணாமல் என்னுடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்யாமல் இருந்தால், இதுவரை நான் உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் போதாது இருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை எல்லாம் தருவேன் என்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்ட, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணாமல் அதற்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்யாமல் அவரிடத்தில் நாம் என்ன காரியத்தை கேட்கிறோமோ, என்னென்ன காரியங்களை எல்லாம் வேண்டிக் கொள்கிறோமோ, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகளை எல்லாம் அவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறோமோ, அவற்றை எல்லாம் நமக்கு சொல்லியபடியே நிச்சயமாகவே நம் தேவன் நமக்கு கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி அந்த மேன்மையில் பெருகச் செய்து ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை அசட்டை பண்ணாமல் உம்முடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்யாமல் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் தாமே எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் நாங்கள் வேண்டிக் கொள்கிற எல்லாவற்றையும் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.